Sabarimala Ayyappan வாழக்கூடிய Sabarimala க்கு வருஷந்தோறும் கார்த்திகை மாசம் மாலை போட்டு 41 நாள் விரதம் இருந்து பக்தர்கள் நிறைய பேரு Sabarimala க்கு வந்து போவாங்க. நம்ம இந்தியாவுல உள்ள வேர்ல்டுல உள்ள எல்லாருமே வந்து Sabarimala க்கு வருவாங்க. ஸோ நானும் வந்து இந்த வருஷம் Sabarimala க்கு வந்து போயிருந்தேன். ஸோ அதை பற்றி நான் நேற்றைக்கு ஒரு வீடியோ வந்து பேசியிருக்கேன். ஸோ நீங்க அந்த வீடியோவை பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணல. நான் ரொம்ப ரஃபா சொல்லி முடிச்சிருப்பேன். அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா Sabarimala க்கு போனதை பற்றி மட்டும் சொல்லியிருப்பேன். போனது அங்க நடந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இதையெல்லாம் தாண்டி Sabarimala யில இந்த வருஷம் ரொம்பவே கூட்டம். பம்பையில இருந்தே சன்னிதானம் வரைக்கும் கூட்டம். சோ இந்த கூட்டம் எப்படி இந்த வருஷம்? சோ போன வருஷம் கூட்டம் கிடையாது, அதுக்கு முந்தின வருஷம் கூட்டம் கிடையாது. போன வருஷங்கள் கூட்டங்கள் இருந்தாலும் இந்த அளவுக்கு சில இடங்கள்ல நிறுத்தி வச்சு, ஒரு இடத்துல தங்க வச்சு, கவுண்டர்ல நிக்க வச்சு தங்க வச்சு, அதுக்கப்புறம் வந்து நிறைய இடங்கள்ல ஸ்டாப் பண்ணி விட்டு இந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. படி ஏறுறதுக்கு 18 படி ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போனது எனக்கு தெரிஞ்சு நான் போன வரைக்கும் இந்த வருஷம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ Sabarimala யில இந்த அளவுக்கு கூட்டம், எங்கெங்க கூட்டம் எப்படி வந்தது, இதை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பேச போறோம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க Sabarimala க்கு போயிருந்தீங்கன்னா இந்த கூட்டத்துல சிக்கினீங்களா அதை பற்றி கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. முன்னாடி எல்லாம் Sabarimala க்கு போகும்போது பம்பை வரைக்கும் வண்டிகள் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து வருஷந்தோறும் போனது கிடையாது. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பம்பை வரைக்கும் வண்டிகள் போகல. எல்லா வண்டியும் நிலக்கல்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துலதான் ஸ்டாப் பண்றாங்க. ஏன்னா ரொம்ப கூட்டம் Sabarimala யில, ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கிறதால வண்டிகள் எதுவுமே பம்பைக்கு போகல. பம்பையில வந்து கிரௌடு அதிகமாகும்னு சொல்லிட்டு போகல. எல்லா வண்டியுமே நிலக்கல் வரைக்கும் தான் போகுது. நம்ம நிலக்கல்ல இருந்து அடுத்த வண்டி ஏறி பஸ் ஏறி நம்ம வந்து பம்பைக்கு போகணும். பாத்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாவே கூட்டம், வண்டிகள் நிறுத்தக்கூட இடம் இல்லை, பார்க் பண்றதுக்கு கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு செம கூட்டமா இருந்தது. அதுக்கப்புறம் பம்பையில போய் பாத்தீங்கன்னா அங்கேயும் கூட்டம். சோ கூட்டம்னு சொல்லும் போது அது ஒரு புனித ஸ்தலம், நமக்கு தெரியும். Sabarimala ங்கிறது வந்து ஐயப்பர் வாழக்கூடிய ஒரு புனித ஸ்தலம். எல்லாருமே வந்து நிறைய இடத்துல இருந்து வருவாங்க. ஆனா இந்த வருஷம் ஏன் இவ்வளவு கூட்டம் வந்துன்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கடந்த வருடங்கள் 2020 இருக்கட்டும், 21 இருக்கட்டும், 22 இருக்கட்டும், ஸோ இந்த 3 வருஷமும் கொரோனா அப்படிங்கிற ஒரு தாக்கத்துல இருந்ததால நிறைய பேர் வந்து Sabarimala க்கு வரல. நான் வந்து 2018 போயிருந்தேன். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா Sabarimala யில வந்து கூட்டம் இல்லை.
கூட்டம் கம்மியா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் கூட்டம் அதிகம். போன வருஷம் போனவங்க கிட்ட கேட்கும் போது இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முந்தின வருஷம் போனவங்க கிட்ட கேட்கும் போது இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் மெயின் Reason என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த லாக்டவுன், ஒமிக்ரான் வைரஸ். ஸோ இந்த மாதிரி வைரஸ் நிறைய அந்த வைரஸ் ஃபீவர்ஸ் இருந்துல கொரோனாவா இருக்கட்டும் வேற நோய்களா இருக்கட்டும் இருந்ததால மக்கள் யாருமே வந்து Sabarimala க்கு வரல. ஸோ கேரளா கவர்மெண்ட் கூட சில தடைகள் கொடுத்திருந்தாங்க. Sabarimala க்கு வந்து வர்றதுக்கு நிறைய தடைகள் இருந்தது, அதனால யாருமே வரல. ஆனா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா Sabarimala க்கு வந்து வர்றதுக்கு தடைகள் கொஞ்சம் ரிலீஸ் ஆனதால நிறைய பேர் வந்திருந்தாங்க. பம்பையில வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ அந்த ஸ்டார்டிங்ல இருந்து இங்க எண்டு வரைக்கும் கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்தது. நாங்க போய் பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு குளிக்க போயிருந்தோம். அந்த இடத்துல அப்ப ஆட்கள் கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தாண்டி கொஞ்சம் ஆட்கள் வந்திருந்தாங்க. ஸோ எங்ககிட்ட ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நான் நேற்றைக்கு நைட்டு கிளம்புனேன், இன்னைக்கு நைட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அவர் வந்து ஒன் டே ஃபுல்லாவே Sabarimala க்கு வந்து டிராவல் பண்ணிருக்காரு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நைட்டு 8 மணிக்கெல்லாம் கிளம்புனோம்னா, நாங்க நைட்டு 8 மணிக்கு கிளம்பணும். மறுநாள் காலையில 8 மணிக்கு தான் நாங்க ஐயப்பரையே பார்த்தோம். 12 hours. So 12 hours நாங்க வந்து வெயிட் பண்ணி இருந்திருக்கோம். இதே இது நம்ம கூட்டம் இல்லாம இருந்திருந்தோம்னா நாங்க அந்த நைட் 8 மணிக்கு கிளம்பி இருந்தோம். ஒரு 10-11 மணிக்கெல்லாம் போய் வந்து நாங்க ஐயப்பரை வந்து பார்த்திருப்போம். ஆனா கூட்டம் அதிகமா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பம்பையில இருந்து நமக்கு மேல உள்ளாடி விடவே இல்லை யாரையுமே. ஏன்னா பம்பையில வந்து ஒவ்வொரு கவுண்டரா வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கவுண்டர்ல ஒரு 500 பேர் நிப்பாங்க ஒரு கவுண்டர்ல, அடுத்த கவுண்டர்ல ஒரு 500 பேர் நிப்பாங்க, அடுத்த கவுண்டர்ல 500 பேர் நிப்பாங்க. அந்த முதல் கவுண்டர்ல இருந்து 500 பேரை ரிலீஸ் பண்ணி மேல விடுவாங்க. மேல விட்டாலும் அங்க ஒரு கவுண்டர் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த முதல் கவுண்டர்ல இருந்து மேல போனதுக்கு அப்புறம் ரெண்டாவது கவுண்டர் விடுவாங்க. ஸோ மேல கவுண்டர்ல உள்ளவங்க அடுத்த கவுண்டர் போனதுக்கு அப்புறம் இவங்களை விடுவாங்க. ஸோ அப்படி கவுண்டர் வைஸா வந்து ஒவ்வொருத்தங்களை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. இதனால வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிக்க வேண்டியதாயிடுச்சு. கால் வலி கண்டிப்பா வரும். நம்ம வந்து மலை ஏறி போகும்போது நமக்கு வலி வரும். அந்த வலியை விட காத்து நிப்போம்ல, ஒவ்வொரு கவுண்டர்ல நிற்கும் போது வரக்கூடிய வலி வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து ஐயப்பரை பார்க்க போறோம். ஐயப்பரை பார்க்க போகும்போது நமக்கு நிறைய வலிகள், நிறைய தடைகள், நிறைய கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனா இந்த வருஷம் வந்து இந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருந்ததை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ நாங்க வந்து சன்னிதானத்துக்கு அங்க போனதுக்கு அப்புறம் கூட இறங்கி போகும்போது ரொம்பவே கிரௌடு, ரொம்ப நெருக்கமா இருந்தது. ஸோ சன்னிதானத்துக்கு போனதுக்கு அப்புறம் படி ஏறுறதுக்கும் ஒவ்வொரு கவுண்டர் வச்சிருக்காங்க. ஸோ அந்த கவுண்டர் வழி நம்மளை வந்து மேல வந்து ஏத்தி விடுவாங்க. படி ஏற போகும்போது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து படியை தொட்டு கும்பிட கூட முடியல. படியில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுலயும் போலீஸ்காரங்க நிறைய பேர் நின்னாங்க. நம்மளை வந்து மேல தூக்கி விடுறதுக்கு சில போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க. உண்மையாவே நான் பாத்திருந்தேன். ஒருத்தரை வந்து புடிச்சு தள்ளி விடுறாங்க, ஒருத்தரை குறுக்குல இப்படி அடிச்சு தூக்கி அப்படி விடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் Sabarimala யில இந்த அளவுக்கு கூட்டம் நான் பார்த்ததில்லை. உண்மையாவே சொல்லி நான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் இந்த அளவுக்கு கூட்டம் பார்த்ததில்லை. சின்ன வயசுல எப்படின்னு தெரியல எனக்கு, நான் சின்ன வயசுல போன டைம்ல ஞாபகம் இல்லை. ஆனா வந்து இந்த வருஷம் வந்து ரொம்பவே கூட்டமா இருந்தது. ஸோ நம்ம ஐயப்பரை பாக்குறதும் அப்படிதான். நம்ம இப்படி ஐயப்பரை போய் பாக்குறோம், உடனே போக சொல்றாங்க. நமக்கு வந்து அப்படி நிக்க முடியல. ஸோ பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்துல நிறைய பேர் வந்து தொலைஞ்சு கூட போயிருக்காங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க மைக். ஸோ அந்த மைக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல கூட சொல்றாங்க அவங்கள காணல இவங்கள காணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே கூட்டமா இருந்தது Sabarimala இந்த வருஷம். சின்ன பிள்ளைங்களை கொண்டு போறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைங்களையும் பார்க்கணும், அந்த கூட்டத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் வந்து நம்ம மேனேஜ் பண்றதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஐயப்பருங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். அவரை பார்க்கறதுக்கு இந்த வருஷம் ரொம்பவே கூட்டம் அதிகமா இருந்தது. நம்ம ஒவ்வொரு இடமா கடந்து போகும்போது ஏற்றங்கள் ரொம்ப ஏற்றம் அதிகமா இருந்தது. நம்ம ஏறி போகும்போது கூட்டம் கம்மியா தான் இருக்குது. அங்க சன்னிதானத்துக்கு போறதுக்கு அப்புறம் தான் தெரியுது எவ்வளவு கூட்டம், எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க ஐயப்பரை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்ப வந்து பிரச்சனை இல்லை, பூஜை. இனி வந்து மகர ஜோதி அப்படிங்கிறது வரும்போது இன்னும் கூட்டம் அதிகமா இருக்கும். விளக்குன்னு சொல்லுவாங்க. விளக்கு பாக்குறதுக்கு நமக்கு அந்த தை மாசத்துல மகர ஜோதி தெரியும். சோ அந்த மகர ஜோதியை பாக்குறதுக்கு வந்து கூட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமா தான் வரும். நம்ம வந்து மேல போனதுக்கு அப்புறம் Sabarimala க்கு போயிட்டு ஐயப்பரை பார்த்துட்டு திரும்ப வரும்போது கொஞ்சம் இறக்கங்கள் இருக்கும். போகும்போது ஏற்றமா இருக்கும், வரும்போது கொஞ்சம் இறக்கமா இருக்கும். நீலிமலை அப்படின்னு சொல்லுவாங்க, எரிமேலி, நீலிமலை, அப்புறம் வந்து சரங்குத்தி, சபரிபீடம். ஸோ இப்படி நிறைய இடங்கள் வரும். நம்ம ஒவ்வொரு இடமா நின்றுட்டு தான் போவோம். இந்த சரங்குத்தில சரங்குத்துறது, அதுக்கப்புறம் வந்து கன்னிசாமிகளுக்கு கொஞ்சம் பூஜைகள் உண்டு, அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம போகும்போது கொஞ்சம் கூட்டம் இந்த வருஷம் ரொம்ப அதிகமா இருந்தது. நாங்க போறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகமா இருக்கு, கூட்டம் அதிகமா இருக்குன்னு. அப்ப நாங்க என்ன நினைச்சோம்னா, சரி இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், நாளைக்கு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. குறையவே இல்லை. நாங்க ஏறும் போது இருந்த கூட்டத்தை விட இறங்கும் போது பம்பையில அவ்வளவு கூட்டம், மக்கள் பக்தர்கள் கூட்டம் அந்த கவுண்டர்ல நிக்கிறாங்க. 1வது கவுண்டர், 2வது கவுண்டர், 3வது கவுண்டர் நிக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பாவமா இருந்தது. ஒரு பக்கம் என்னன்னா, நாங்க போயிட்டு வந்துட்டோம், நீங்க இதுதான் போக போறீங்க அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேரை பார்க்கும்போது இப்ப போறீங்க, எப்ப வருவீங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டமா இருக்கு. இப்ப போறவங்க எல்லாம் அந்த வெயில்ல நடந்து போகும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நாங்களாவது நைட்டு நடந்தோம், வெயில நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். என்னதான் இருந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும், எவ்வளவுதான் நம்ம துக்கப்பட்டாலும், எவ்வளவுதான் வருத்தப்பட்டாலும், அது எல்லாமே நமக்கு வந்து ஒரு நல்லதுக்கு தான். ஏன்னா நம்ம ஐயப்பரை பார்க்க போயிருக்கோம், கூட்டத்தையும் சமாளிக்க தான் வேணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம காலில் முள்ளு குத்துனாலும் அதையும் சமாளிக்க தான் வேணும், கல்லு குத்துனாலும் சமாளிக்கணும். எல்லாமே வந்து ஒரே ஒரு விஷயம்தான், எல்லாமே ஐயப்பரை பாக்குறதுக்காக தான், எல்லாமே வந்து கடவுளை பாக்குறதுக்காக தான். கடவுளை நம்ம பார்க்கணும். போனா ஐயப்பரை பார்த்து அவரை பார்த்து தரிசனம் பண்ணா மட்டும்தான் நம்ம இந்த அளவுக்கு கூட்டத்தையும் இந்த அளவுக்கு கஷ்டத்தையும் தாங்கி போனதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க ஒரு பெரிய ஒரு செட்டு மாதிரி கட்டி போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கவுண்டர் கவுண்டரா கட்டி போட்டிருக்காங்க. அதுல B1, B2, B3, BC, so இந்த மாதிரி ஒவ்வொரு கவுண்டர் இருக்கு. அந்த ஒவ்வொரு கவுண்டர்லையும் ஒரு 500 பேருக்கு மேல குவிச்சு போட்டிருக்காங்க. ஸோ நாங்களும் நைட்டு ஒரு 12 மணிக்கெல்லாம் அந்த கவுண்டருக்குள்ள போனோம். நாங்க நினைச்சோம் அந்த கவுண்டருக்குள்ள போயிட்டு அப்படியே விடுவாங்கன்னு. பார்த்தா 2 ஹவர்ஸ் நீங்க அங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 2 ஹவர்ஸ் அங்க இருந்து நாங்க ரெஸ்ட் எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் போயிருந்தோம். அங்கேயும் ரொம்ப கூட்டமா இருந்தது. அப்படி நடந்து போகும்போதும் சரங்குத்தியில வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணி நின்றுருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க Sabarimala க்கு போயிருந்தீங்கன்னா இந்த கூட்டத்துல நீங்க எப்படி சமாளிச்சீங்க அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.